ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Karur மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து வரும் நிலையில் ஒரு மாணவர் கூட இல்லாததால் இரண்டு அரசு பள்ளிகள் மூடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் இருக்கும் எட்டு ஊராட்சி ஒன்றியங்களில் எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளும் நடுநிலை பள்ளிகளும் செயல்பட்டு வருகின்றன. அதில் எட்டாம் வகுப்பு வரை முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். பல பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை ஒற்றை இலக்கத்தில் பரிதாப நிலையில் இருக்கிறது. இதுகுறித்து கல்வி அதிகாரி ஒருவர் கூறுகையில், கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் கொரோனாவால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் அரசு பள்ளிகளில் சேர்க்கை அதிகரித்து வந்தது. அதை தங்களின் சாதனையாக தமிழக அரசு கொண்டாடியது. கொரோனா காலத்திற்கு பின் மீண்டும் தனியார் பள்ளிகளை நோக்கி பெற்றோர் படையெடுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் ஒற்றை இலக்கத்தில் மாணவர்கள் இருந்த பள்ளிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டில் அது எழுபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. கா பரமத்தி ஊராட்சி ஒன்றியத்தில் நெடுங்கூர், தான்தோன்றிமலை ஊராட்சி ஒன்றியத்தில் வெங்கடாபுரம் ஆகிய இரண்டு தொடக்கப் பள்ளிகளில் ஒரு மாணவர் கூட சேராததால் அந்த பள்ளிகளில் மூடப்பட்டுவிட்டன என்று தெரிவித்தார். மேலும் கரூர் மாவட்டத்தில் பத்திற்கும் குறைவான மாணவர்களுடன் ஐம்பது பள்ளிகள் செயல்படுகின்றன என்று குறிப்பிட்ட அவர், இதே நிலை நீடித்தால் ஐந்து ஆண்டுகளில் அரசு துவக்க பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை இல்லாமல் போய்விடும் என்று வேதனை தெரிவித்துள்ளார். ஓடும் ரயிலில் பெண் சாஃப்ட்வேர் என்ஜினியர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட வழக்கில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த கே வி கிஷோர் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இம்மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கரூரில் இருந்து சென்னைக்கு விரைவு ரயிலில் கழிவறையில் வைத்து தன்னை ஒருவர் பாலியல் வன்புணர்வு செய்ததாக சாஃப்ட்வேர் என்ஜினியரான ஒரு பெண் ரயில்வே போலீசில் புகார் கொடுத்தார். அந்த பெண் தனக்கு ஏதேனும் பாலியல் நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறதா என்று மருத்துவமனையில் சோதிக்க சென்றபோது நடந்த சம்பவங்களை விசாரித்து மருத்துவமனை காவல்துறைக்கு தகவல் கொடுத்தது. பாதிக்கப்பட்ட அந்த பெண் தன்னிடம் அத்துமீறிய நபரை அவருக்கே தெரியாமல் செல்போனில் போட்டோ எடுத்திருக்கிறார். இந்த போட்டோவை ரயில்வே காவல்துறையிடம் அந்த பெண் கொடுத்தார். அந்த போட்டோவை வைத்து குற்றம் சாட்டப்பட்ட நபரை காவல்துறை தேடி வந்தது. பயணிகள் பட்டியலை வைத்து தேடி நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சாஃப்ட்வேர் என்ஜினியரான கிஷோர் என்பவரை காவல்துறை கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்துள்ளது. பெண் கொடுத்திருக்கும் புகாரில் சந்தேகத்திற்கு இடமாக சில விஷயங்கள் இருப்பதால் விசாரணை மேலும் தீவிரமாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வலுவாக உள்ளதாக உலகளாவிய ரேட்டிங் ஏஜென்சியான மூடிஸ் மற்றும் ஃபிட்ச் தெரிவித்துள்ளது. மூடிஸ் ரேட்டிங் ஏஜென்சிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும் என்றும் கூறியுள்ளது.
இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் வலுவாக இருப்பது மட்டுமன்றி பணவீக்கம் அதிகமாக இல்லாத காரணத்தால் இந்திய பொருளாதாரம் நன்றாக உள்ளது. தனிப்பட்ட நுகர்வு அதிகமானால் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் கூடும் என்றும் மூடிஸ் தெரிவித்துள்ளது. ஃபிட்ச் ரேட்டிங் ஏஜென்சிஸ் தனது அறிக்கையில் உலகளவில் இந்தியா வேகமாக வளரும் பொருளாதாரமாக இருக்கும் என்று கூறியுள்ளது. நடப்பு நிதியாண்டில் ஏழு புள்ளி இரண்டு சதவீத வளர்ச்சியை எட்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி பற்றி தெரிவித்துள்ள ஃபிட்ச், இந்திய அரசாங்கம் நிதியை சரியான முறையில் கையாண்டு நம்பகத்தன்மையை அதிகப்படுத்தியது, நிதி பற்றாக்குறை விகிதத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தது மற்றும் அதிகமான வருவாய் உள்ளிட்ட காரணங்களால் இந்தியாவின் பொருளாதாரம் நல்ல நிலையில் உள்ளதாக கூறியுள்ளது. தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்துள்ளதை எதிர்த்து சுயேச்சை எம்பியும் காலிஸ்தானி பிரிவினைவாதி என சந்தேகிக்கப்படுபவருமான அம்ரித்பால் சிங் தாக்கல் செய்த மனுவிற்கு பஞ்சாப் மாநில அரசு அவருக்கு வெளிநாட்டு ஏஜென்சிகளுடன் தொடர்பு இருப்பதாக பகிரங்கமாக தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அம்ரித்பால் சிங் டி அடிக்ஷன் மையங்கள் என்ற பெயரில் இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அனந்த்பூர் கலாசா ஃபோர்ஸ் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளதாகவும் அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுடன் வெளிநாட்டு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்ததாகவும் நீதிமன்றத்தில் கூறியுள்ளது. அம்ரித்பால் சிங், அவரது கூட்டாளிகள் மற்றும் வாரிஸ் பஞ்சாப் தி இயக்கத்தின் சித்தாந்தம் பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை பாதித்துள்ளது. அம்ரித்பால் சிங் தொடர்பான ரகசிய அறிக்கையை உயர்நீதிமன்றம் பார்க்க வேண்டும் என்று மாநில அரசு கோரிக்கை வைத்துள்ளது. விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் பங்கேற்கத்தான் அம்ரித்பால் சிங் இந்தியா வர ஆரம்பித்தார். பின்னர் தனது தீவிரமான சித்தாந்தத்தை இளைஞர்களிடம் பரப்ப ஆரம்பித்தார் எனவும் அரசு தெரிவித்துள்ளது. Pakistan உடன் இனி பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jai shankar திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், Pakistan உடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்திய காலம் முடிந்துவிட்டது. இனிமேல் அந்நாட்டின் ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் எதிர்வினை இருக்கும். பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரு சேர நடக்காது என்பதில் உறுதியாக இருக்கிறோம். காஷ்மீருக்கு வழங்கப்பட்டு வந்த சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டுவிட்டது. எனவே Pakistan உடன் எந்த மாதிரியான உறவை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்பதே நமது தற்போதைய பிரச்சினை என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியா செயலற்ற நாடு கிடையாது. Pakistan இன் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நாம் எதிர்வினை ஆற்றுவோம். Pakistan இல் பயங்கரவாதம் என்பது தொழில்முறையாக மாறிவிட்டது. இத்தகைய அச்சுறுத்தலை நாம் எதிர்கொள்ளும் நிலையில் இல்லை. இந்தியாவை பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வருவதற்கு எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் தனது செயல் திட்டமாக வைத்துள்ளது. Pakistan இன் இந்த நிபந்தனையை ஏற்க முடியாது என்பதில் நாம் உறுதியாக இருந்து Pakistan இன் கொள்கையை செயலற்றதாக்கிவிட்டோம் என்று Jai shankar பேசினார்.
திருச்சி என்ஐடி மாணவிகளிடம் தரக்குறைவாக பேசியதற்கு பெண் விடுதி காப்பாளர் மன்னிப்பு கேட்டதை அடுத்து மாணவ மாணவிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் உள்ள என்ஐடி விடுதியில் வியாழக்கிழமை வைஃபை பழுது பார்க்க வந்த நபர் தனியாக அறையில் படித்துக் கொண்டிருந்த ஒரு பெண்ணிடம் அத்துமீற முயன்றிருக்கிறார். அந்த பெண் கூச்சலிட்ட போது மற்ற மாணவிகள் ஓடி வருவதற்குள் அந்த நபர் தப்பித்து விட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக விடுதி காப்பாளரிடம் புகார் கூறிய போது மாணவி ஒழுங்காக ஆடை அணியாததே பாலியல் அத்துமீறலுக்கு காரணம் என விடுதி காப்பாளர் கூறியதாகவும் குற்றவாளிக்கு ஆதரவாக பேசியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதையடுத்து திருவெறும்பூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்த மாணவிகள் வியாழக்கிழமை இரவு முதல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மாணவி புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த நிலையில் அந்த தொழிலாளியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு சிறையில் அடைத்தனர். ஆனால் விடுதி காப்பாளர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மாணவ மாணவிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் விடுதியின் பெண் காப்பாளர் மீது மாணவிகள் புகார் அளித்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் உறுதியளித்தார். இதனிடையே என்ஐடி இயக்குநர் அகிலாவுடன் திருச்சி காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவ மாணவிகளுடன் என்ஐடி இயக்குநர் அகிலாவும் திருச்சி காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து விடுதியின் பெண் காப்பாளர் மாணவிகளிடம் மன்னிப்பு கேட்டார். இதனைத் தொடர்ந்து இன்று மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவ மாணவிகள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாது என என்ஐடி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விடுதியின் அடிப்படை வசதிகள் குறித்து மாணவிகள் வைத்துள்ள கோரிக்கைகள் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு உறுதியளித்தபடி பி எம் ஸ்ரீ திட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடிதம் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் சமக்ரா சிக்ஷா திட்டத்தில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் தொகையை விடுவிக்க வேண்டும் என மத்திய அமைச்சருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். அதற்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ள மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயனடைந்துள்ளனர். இத்திட்டத்தை தமிழகம் செயல்படுத்தி வருவதால் கல்வி தரத்தை மேலும் உயர்த்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்பது அவசியம். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்திற்கு அரசியல் கொள்கைகள் தடையாக இருக்கக்கூடாது. தேசிய கல்விக் கொள்கையின் பலன்கள் நாடு முழுவதும் உள்ள மாணவர்களை சென்றடைய வேண்டும். தமிழக அரசு உறுதியளித்தபடி பி எம் ஸ்ரீ திட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தமிழ் மொழியுடன் பல மொழிகளை மாணவர்கள் கற்பதை ஊக்குவிக்க மத்திய அரசு ஒருங்கிணைந்த முயற்சி எடுத்து வருகிறது என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள தர்மேந்திர பிரதான், தமிழ் மொழியை மாணவர்கள் கற்க ஏதுவாக கடந்த ஜூலையில் தமிழ் சேனல் ஒன்று துவங்கப்பட்டது என்றும் தெரிவித்துள்ளார்.
சென்னை நகருக்குள் நடக்கும் ஃபார்முலா போர் கார் பந்தயம் தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்ட நிலையில் புதியதாக சர்ச்சை ஒன்று வெடித்துள்ளது. இந்த கார் பந்தயம் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை நடக்க உள்ளது. ஆரம்பம் முதலே சர்ச்சைக்கு உள்ளான இந்த பந்தயம் சமீபத்தில் நீதிமன்றம் வரை சென்று அனுமதி பெற்ற பின்னரே நடத்தப்படுகிறது. அதிமுக, பாஜக போன்ற எதிர்க்கட்சிகளும் இதை விட்டபாடில்லை. இதை வைத்து கடுமையாக திமுக அரசை சாடி வந்தன. இந்நிலையில் சென்னையின் முக்கிய சாலைகளில் நடக்கவிருக்கும் இந்த கார் பந்தய வழித்தடத்தில் அதிக சத்தத்துடன் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி ஒத்திகை பார்த்த சம்பவம் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வழித்தடத்தில் இரண்டு மருத்துவமனைகள் இருக்கையில் அதிலிருக்கும் உள்நோயாளிகளை இது பாதிக்கும் என்று அதை கடந்து செல்வோர் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான வீடியோ வெளியான நிலையில் இதை கொண்டு சமூக வலைதளத்தில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சேர்ந்த பிரமுகர்கள் திமுக அரசை விமர்சித்து வருகின்றனர். விருத்தாச்சலத்தில் காங்கிரஸ் மகளிர் அணி நடைப்பயணத்தில் காவல்துறையினருக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கு சிறு பரபரப்பு நிலவியது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நடந்த காங்கிரஸ் மகளிர் அணி நடைப்பயணத்திற்கு அக்கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவர் அசீனா சையது தலைமை தாங்கினார். இந்த நடைப்பயணத்திற்கு காவல்துறையினரிடம் முறையாக அனுமதி பெறாததாலும் போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டும் பேரணி நடைபெறும் போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் காவல்துறையினரிடம் காங்கிரஸ் மாநில மகளிர் அணி தலைவி மற்றும் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் அகற்ற முயலும் போது காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. காங்கிரஸ் கட்சியினரை தடுத்து நிறுத்த காவல்துறையினர் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதைத் தொடர்ந்து தனியார் மண்டபத்தில் நடந்த செயற்குழு கூட்டத்தில் பெண்களுக்கு இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. அச்சமயம் அக்கட்சி மகளிருக்கு இடையே தள்ளுமுள்ளும் கூச்சல் குழப்பமும் ஏற்பட்டதால் அப்பகுதி சலசலப்புடன் காணப்பட்டது. நாட்டின் வளர்ச்சியை தொடர்ந்து அதிகரிக்க மத்திய அரசு உள்கட்டமைப்பு வசதிகள், உற்பத்தி துறை மற்றும் ரயில்வே துறைகளில் பெரிய அளவில் முதலீடு செய்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் மத்திய அரசு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு மட்டும் ஒதுக்கியுள்ளது. உள்கட்டமைப்பு வசதிகளில் முதலீடு செய்வதால் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்பதால் மத்திய அரசு அதில் தனி கவனம் செலுத்துகிறது. இந்நிலையில் இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டின் முதல் காலாண்டு வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்துள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிதியாண்டின் முதல் காலாண்டு வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்தது. இதுவே ஐந்து காலாண்டுகளில் பதிவான குறைந்தபட்ச வளர்ச்சியாகும். இந்திய ரிசர்வ் வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டின் முதல் காலாண்டில் இந்தியாவின் வளர்ச்சி ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கும் என்று கணித்திருந்தது. குறைக்கப்பட்ட அரசாங்க செலவினங்கள் மற்றும் வெப்ப அலைகளின் பாதிப்பால் இந்த காலாண்டில் வளர்ச்சி விகிதம் குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
போன காலாண்டில் இந்தியாவின் வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. ஐசிஆர்ஏவின் தலைமை பொருளாதார நிபுணரான அதிதி நாயர், மத்திய அரசு முப்பத்தி ஐந்து சதவீதம் மற்றும் மாநில அரசு இருபத்தி இரண்டு சதவீதம் இந்த நிதியாண்டின் முதல் காலாண்டில் முதலீடுகளை குறைத்துள்ளதாக கூறியுள்ளார். இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் தொடர்ந்து நான்காவது ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் ஏழு சதவீதத்திற்கும் மேல் வளரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.